பேட்டியும் வழங்கும் இன்டாய் சென்னை லிட் பெஸ்ட் வரும் ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் ஏஎம் ஜெயின் கல்லூரியில் நடைபெற உள்ளது அனைவரும் வருக அனுமதி இலவசம் இன்டாய் சென்னை லிட் பெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளை உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு நியாயம் வழங்கப்பட வேண்டும் நூறு நாள் வேலை திட்டத்தின் வழியாக அவர்களுக்கு வர வேண்டிய ஊதியம் சம்பளம் சரியாக வருவதில்லை அந்த பணத்தை எங்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார்கள் சென்ற மாதம் கூட தமிழ்நாட்டுடைய நிதி அவர்களும் நானும் நேரிலே சென்று ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நிதியமைச்சரை சந்தித்து இதற்காக கோரிக்கை வைத்தோம் அதே நேரத்திலே அங்கே இருக்கக்கூடிய விவசாயத்துறை அமைச்சர் அவர்களையும் சந்தித்து எங்களுக்கு பல மாதங்களாக இந்த தொகை வரவில்லை சம்பளம் தர முடியவில்லை பெண்களும் ஆண்களும் உழைத்து அந்த உழைப்பிற்கான ஊதியம் வராமல் காத்து கிடக்கிறார்கள் என்று தெரிவித்த போது இன்னும் சில வாரங்களிலே அந்த பணத்தை கொடுத்து விடுவோம் என்று சொல்லி இன்னும் நாம் கொண்டிருக்க நிலையிலே நம்மை வைத்திருக்கிறார்கள் அதே போல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதை நாடாளுமன்றத்தில் எழுப்ப வேண்டும் என்று சொன்னதற்கு இணங்க நாடாளுமன்றத்திலே கூட்டத்தொடரில் கேள்வி நேரத்தில் எங்களுக்கு தர வேண்டிய பணம் ஏறத்தாழ நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் ஒன்று இரண்டு அல்ல நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒன்றிய அரசாங்கம் மோடி அரசாங்கம் தர வேண்டிய பணம் நூறு நாள் வேலைக்கு சம்பளமாகவும் பொருட்கள் வாங்கியதற்கும் தர வேண்டிய பணம் நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி அஞ்சு மாசமா நீங்க கொடுக்காம இருக்கீங்க என்று கேள்வி எழுப்பினோம் சரியான பதில் இல்லை நான் நாடாளுமன்றத்திற்குள்ளேயே திராவிட முன்னேற்றக் கழகம் போராட்டத்தில் இறங்கியது நாம் போராட்டத்தில் இறங்கிய பிறகு எதிர்கட்சிகள் அத்தனை பேரும் நம்மோடு போராடினார்கள் அவை ஒத்தி வைக்கப்பட்டது அவை ஒத்தி வைக்கப்பட்ட போது அமைச்சர் எங்களை சந்தித்து தயவு செய்து அவையை நடத்துங்கள் அனுமதிக்க வேண்டும் நிச்சயமாக ஏப்ரல் முதல் வாரத்திலே முதலமைச்சரிடம் சொல்லுங்கள் உங்களுடைய பணம் வந்துவிடும் என்று உறுதியளித்தார்கள் ஆனால் அந்த உறுதியை எந்த அளவிற்கு நாம் நம்ப முடியும் என்று தெரியவில்லை காரணம் அவர்கள் ஒவ்வொரு முறையும் இப்படித்தான் வாக்களிக்கிறார்கள் ஆனால் பணம் வந்து சேருவதில்லை அதனால்தான் மக்களோடு சேர்ந்து போராட வேண்டும் மக்களுக்கான நியாயத்திற்காக அவர்களோடு நின்று போராட வேண்டும் என்று இந்த போராட்ட களத்திற்கு அமைச்சர்களை எம்பிக்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்தில் கேட்கும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர் ஒருவர் சொல்கிறார் விட மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாட்டுக்கு தான் நாங்கள் நிதி அதிகமாக தந்திருக்கிறோம் என்று ஒரு தவறான செய்தியை ஒரு பொய் செய்தியை ஒரு அமைச்சர் அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட் மினிஸ்டர் அங்கே பதிவு செய்கிறார் உண்மையில பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்கு பத்தாயிரம் கோடி கொடுத்திருக்காங்க உத்தரப்பிரதேசத்துக்கு பதினோராயிரம் கோடிக்கு மேல நிதியாக அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் மக்களுக்கு இந்த நூறு நாள் வேலை திட்டத்தின் வழியாக காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே நாம் கூட்டணி இருந்த அந்த ஆட்சி கொண்டு வரப்பட்ட திட்டம் இந்த நூறு நாள் சாதாரண சாமானிய மக்களுக்கு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நூறு நாளாவது வேலை கிடைக்க வேண்டும் அதை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இதற்கு பணம் ஒதுக்கிறது கூட குறைந்து கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை ஆனால் அதை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்டோம்னா ஒரு அமைச்சர் நாடாளுமன்றத்திலே பொய்யான செய்தியை தவறான செய்தியை உத்தரப்பிரதேசத்துக்கு நாங்க குறைவாக காசு கொடுக்கிறோம் தமிழகத்திற்கு தான் அதிகமாக தருகிறோம் என்று சொல்கிறார் எதிர்க்கட்சிகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் அவர்கள் எது கேட்டாலும் நம்ம பிள்ளைகளுக்கு வர வேண்டிய படிப்பதற்கான கல்விக்கான நிதியை நீ மூணு மொழி படிச்சாதான் நான் கொடுப்பேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் அங்கே பிடித்து வைத்து கொண்டு நம்மை மிரட்டி கொண்டு இருக்கக்கூடிய ஆட்சிதான் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி இங்க வந்து நல்லவர்கள் போல் தமிழகர்கள் மீது தமிழ்நாட்டு மீது அக்கறை இருக்கக்கூடியவர்கள் போல் வேடம் கொண்டு வருகிறார்கள் நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்கு வர வேண்டிய நிதியை இல்ல நம்ம உழைச்சிருக்கோம் உழைத்திருக்க கூடிய இந்த சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் வரவேண்டிய பணம் சம்பள பணம் அதை தருவதற்கு மோடி ஆட்சிக்கு பிஜேபி ஆட்சிக்கு மனது வரவில்லை இங்க இவ்வளவு சகோதரிகள் இருக்கீங்க நீங்க தான் வீட்டு வரவு செலவு கணக்கு இல்லையா நான் கேட்கிறேன் ஒரு மாசம் நீங்க ஒரு செலவு வருது உங்களுக்கு இல்லையா ஒரு ஏதாவது ஒரு மருத்துவ செலவோ வேற ஏதாவது ஒரு செலவோ அது மாசம் மாசம் வரக்கூடிய செலவுன்னு உங்களுக்கு தெரியும் புதுசா வரக்கூடிய செலவுக்கு நீங்க இந்த மாசம் ஐநூறு ரூபாய் ஒதுக்கி வைக்கிறீங்க ஆனா உண்மையிலேயே எழுநூத்தி ஐம்பது ரூபாய் செலவாயிருது அப்ப அடுத்த மாசம் என்ன செய்வீங்க முதல்லயே எழுநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சிருவீங்களா இல்லையா அதுக்கப்புறம் தேவைன்னா இன்னும் சேர்த்து கொடுப்பீங்க இல்லைன்னா எழுநூத்தி ரூபாய் போதும்னா அதை வைப்பீங்க ஆனா அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒன்றியத்துல இருக்கக்கூடிய நிதி அமைச்சர் அவங்க என்ன பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி இந்த நூறு நாள் திட்டத்துக்கு பட்ஜெட் போட்டாங்க பட்ஜெட்ல என்ன பண்ணணும் எவ்வளவு தேவையோ அதை புரிந்து கொண்டு அதுக்கு பணம் ஒதுக்கணும் எண்பத்தி ஆறாயிரம் கோடி அதுக்கு ஒதுக்குறாங்க நாங்க கேட்டோம் இவ்வளவு குறைவாக ஒதுக்கி இருக்கீங்களே எப்படி போதும் இல்ல இல்ல இது தேவை இருந்தால் நாங்கள் அதிகரித்து தரக்கூடிய ஒன்று என்று அப்ப துண்டு விழுது பட்ஜெட்ல எவ்வளோ கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி அதுல துண்டு விழுது தொள்ளா ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி அதுல துண்டு விழுது இந்த வருஷம் துண்டு விழுந்தது இல்ல அந்த பத்தாயிரம் கோடி சேத்து இல்ல போடணும் பட்ஜெட் இந்த வருஷம் என்ன பட்ஜெட் போட்டிருக்காங்க அதே எண்பத்தி ஆறாயிரம் கோடி இந்த லட்சணத்துல தான் ஒன்றிய அரசாங்கம் மோடியோட அரசாங்கம் பட்ஜெட் போட்டு அப்ப துண்டு விழாம என்ன நடக்கும் சம்பளம் கொடுக்கிறதுக்கு வழி இல்லை ஐந்து மாதங்களாக போராடிக் கொண்டிருக்கிறோம் பல முறை அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களை சந்தித்து எங்களுக்கு தர வேண்டிய நிதியை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தொடர்ந்து கடிதம் எழுதுகிறார்கள் ஒவ்வொரு முறையும் பிரதமரை சந்திக்கக்கூடிய கூடிய நேரத்திலே இந்த கோரிக்கையை வைக்கிறார்கள் ஆனால் இனிமேல் பொறுத்தது போதும் நாம் போராடுவோம் களமிறங்கி போராடுவோம் நமக்கு நியாயம் கிடைக்கும் வரை என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அதனால் இந்த நாலாயிரம் கோடி வரவில்லை என்றால் நாடாளுமன்றத்திலும் இங்கே மக்கள் மன்றத்திலும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் போராடும் நமக்கு வர வேண்டிய நிதி வந்து சேரும் வரை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்காக தொடர்ந்து போராடுவார்கள் அவர் வழியிலே நின்று நம்முடைய உரிமைகளுக்காக நமக்கு வந்து சேர வேண்டிய நியாயமான நிதிக்காக நம்முடைய உழைப்பிற்கு வர வேண்டிய சம்பளத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகம் என்றென்றும் உங்களோடு நின்று போராடும் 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 நன்றி வணக்கம்